ஆசை சீரியல் நாளைக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா ரோஹிணி பண்ண எல்லா தப்புமே வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிய வருது. இதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. இந்த ரோஹிணி தன்னுடைய வீட்டில் இருந்துக்கிட்டே இவ்வளோ பெரிய தப்புலாம் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. அவளை நினைச்சு பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு, பட்ட மருமகளை நான் கொண்டு கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு விஜயா அழுது புலம்புறாங்க. இவளை சும்மா விடக்கூடாது, இவ மேலே இப்பவே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. ஆனா அண்ணாமலையோ இப்போதைக்குன்னு எதுவுமே பண்ண வேணாம், அமைதியா இருங்க, ஆனா அவ இனிமேல் இந்த வீட்டுடைய மருமகளே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டு முத்து மீனாவும் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. அடுத்த நாளே ரோஹிணி மறுபடியும் மனோஜ் கிட்ட வந்து பேசி பாக்குறாங்க. மனோஜோ, நீ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க, எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கல, அருவருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளிடுறாங்க. அப்ப ரோஹிணி அழுதுகிட்டே இருக்கும்போது ரோட்ல திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. அதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாருமே வந்து கூடிறாங்க. ஆனா மனோஜ் அதை பார்த்துட்டு போகக்கூடாதுன்னு முடிவுல இருக்கிறாங்க. ஆனா மனசு கேட்காம மறுபடியும் போயிட்டு என்னாச்சு ரோஹிணின்னு சொல்லிட்டு ரோஹிணி முகத்துல தண்ணி அடிச்சு ரோஹிணி எழுப்புறாங்க. அப்ப ரோஹிணி சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சுங்கிற மாதிரி அழுகுறாங்க. அது கேட்டதுமே மனசு இறங்கி மனோஜ் ரோஹிணியை தன்னுடைய ஷோரூம் கூப்பிட்டு வந்துட்டு டிஃபன் வாங்கிட்டு வந்து சாப்பிட சொல்றாங்க. ஆனா நீ என்ன பண்ணாலும் சரி எனக்கு உன் மேல இறக்கமே வராது, பாவம் நினைச்சுதான் இங்க கூட்டிட்டு வந்து, ஆனா நீ பண்ணதை நினைக்கும் போது இப்ப கூட எனக்கு அருவருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு மனோஜ் கத்துறாங்க. ஆனா ரோஹிணியோ, நீ என்ன திட்டினாலும் சரி, என்னை என்ன அடிச்சு என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் சரி மனோஜ், நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன், என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உன்னை சுத்தி வந்துகிட்டு தான் இருப்பேன், நீ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியும்னு சொல்லிட்டு மனோஜ் மனசு இறங்குற மாதிரி ரோஹிணி பேசி மயக்கிறாங்க. அந்த விஷயம் எல்லாத்தையுமே விஜயா கிட்ட வந்து சொல்றாங்க. விஜய் அதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆறாங்க. அவ இதுக்குடா உன்னை திரும்ப திரும்ப பார்க்க வரா, இனிமேல வந்து அவ மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. நான் என்னமா பண்றது, அவ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, அதை பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. அதை பார்த்துட்டு விஜயாவோ, இது கூட அவளுடைய நடிப்பா தாண்டா இருக்கும், உன் மனசை குழப்பறதுக்காக தான் அவ வேணும்னே வந்து டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால அவ பண்றது எதுவுமே நீ நம்பாத, இதுக்கப்புறம் அவ அந்த கடை பக்கமே வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிட்ட ரோஹிணி பத்தி சொல்றாங்க. அந்த ரோஹிணியை ஏதாவது பண்ணி இந்த ஊரை விட்டே அனுப்பணும் அப்படின்னு சொல்றாங்க. சிந்தாமணியோ விஜயாவுக்கு கண்டிப்பா அதை நான் பாத்துக்கிறேன் மாஸ்டர்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு வாக்கு கொடுக்குறாங்க.